இன்று டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு திட்ட அலகு மற்றும் சேரன் மகாதேவி பாலாஜி நர்சிங் கல்லூரி இணைந்து இன்று உலக எய்ட்ஸ் தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி மற்றும் மனிதச் சங்கிலி விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் அரபித் ஜெயின் ஐஏஎஸ் கலந்து கொண்டு உறுதி மொழி ஏற்பிற்கு தலைமை தாங்கினார். மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு திட்ட மேற்பார்வையாளர் ஜெயக்குமார், சேரை அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் சாந்தி, சேரன் மகாதேவி வட்டார மருத்துவ அலுவலர் ரமேஷ், சேரை வட்டாட்சியர் வின்சென்ட், நம்பிக்கை மைய ஆலோசகர்கள் ஞான துறை மரிய செல்வம், செல்வராஜ், கருப்பசாமி, ஆய்வக நுட்பனர்கள் மோகன், தேவி வேலம்மாள், கிராமோதயா தொடர்பு திட்ட பணியாளர்கள் சூர்யா, ராஜன், சகுந்தலா, இந்திராகாந்தி பீஸ் அறக்கட்டளை பெருமாள், சிவ ரஞ்சனி, ஆதி வேல் துறைச்சி, மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தின் நெய்னா முகமது மற்றும் நிர்வாகிகள் மலுக்க மாலி உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பாலாஜி செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட மனித சங்கிலி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பின்னர் சார் ஆட்சியர் தலைமையில் பேரணி தொடங்கப்பட்டு பேருந்து நிலையத்தில் முடிவடைந்தது. மாணவர்கள் கலந்து கொண்ட வீதி நாடகம் நடைபெற்றது.
ஜெயக்குமார் சார், ஜெயக்குமார் சார், இங்க வாங்க. சார், இங்க பாருங்க. ஏய், ஞான ஞானதுரை, ஏய் ஞானதுரை, ஞானதுரை.
தேதி உலக எய்ட்ஸ் தினம் கடைபிடிக்கப்பட்டது. எய்ட்ஸ் என்பது எச்ஐவி மனித நோய் எதிர்ப்பு குறைபாடு வைரஸின் கடைசி கட்டமாகும். அங்கு உடலின் நோய் எதிர்ப்பு அமைப்பு கடுமையாக பலவீனம் அடைகிறது. உலக சுகாதாரம்.
சாலை போட்ட நேரத்தில் வந்து மறைக்க.
ஒரு நிமிஷம்.
அடுத்தபடியாக மருத்துவத்துறையில் அயராது பாடுபடும் Pathamadai block medical officer doctor Ramesh அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஸ்ரீ பாலாஜி செவிலியர் கல்லூரியின் பேராசிரியர் மிஸ்டர் லிபின் அவர்களை அழைக்கிறேன்.
சார், திரும்பி பாருங்க.
துணை ஆய்வாளர் அவர்கள் மிஸ்டர் விஜயகுமார் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அவர்களை கௌரவி கௌரவிக்கும் விதமாக ஸ்ரீ பாலாஜி செவிலியர் கல்லூரி பேராசிரியர் மிஸ்டர் முருகன் அவர்களை
கொள்ள முன் வருவேன். எச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் தொற்றுள்ளோரை அரவணைப்பேன். அவர்களுக்கு சம உரிமை அளிப்பேன். ஒவ்வொரு தனி மனிதனின் தனிப்பட்ட உரிமைகளை மதித்து நடப்பதன் மூலம் எச்ஐவி எய்ட்ஸை முடிவுக்கு கொண்டு வர பாடுபடுவேன் என உளமாற உறுதியேற்கிறேன். வீதி நாடகம். நாடகம் என்பது ஒரு கலை. Sri Balaji college of nursing மூன்றாம் ஆண்டு பயிற்சி மாணவர்கள் எய்ட்ஸ் பற்றிய விழிப்புணர்வை நாடகத்தின் மூலம் நமக்கு எடுத்துரைக்க வருகிறார்கள்.
சரி, கிளம்பு. நல்ல பையனா இருக்கும். என்னப்பா வாப்பா.
என்னப்பா வேலைக்கு போகலையா? சரிப்பா சரிப்பா போ. ஆ சரிப்பா, பார்த்து போ.
பாப்பா, குட் மார்னிங். மார்னிங் ட்ரக்ல புதுசாக வந்து பேஷண்ட்டுக்கு மார்னிங் ட்ரக் கொடுக்க வேண்டியது கொடுப்பா.
ஆன்ஸ்லி, மார்னிங் ட்ரக் இல்லையா? காலையில் போடுறேங்க, அப்புறம் ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிடுங்க, சரியா?
ஏன் இந்த பக்கம் திரும்ப?
நர்ஸ் ஆன்சிலின் பேஷண்ட்டுக்கு மட்டும் பிளட் டெஸ்ட் பண்ணிடுங்க. ஓகே டாக்டர், அந்த பண்ணிடுறேன். ஆன்ஸ்லின்,
சொல்லுங்கள்.
உங்களுக்கு இப்போ பிளட் எடுக்கிறோம், பிளட் டெஸ்ட் மட்டும் எடுக்கணும், எடுக்கணும்.
ஆ சரிங்க.
ஆன்சர் ரெடியாக உங்களுக்கு பிளட் எடுக்கணும், சரியா?
ஆ சரிங்க, போடுங்க.
என்னாச்சு டாக்டர்? பிளட் எடுத்தாச்சு டாக்டர். என்னைக்கும் கையில் குத்தாது, இன்னைக்கும் பார்த்து கையில் குத்திடுச்சு. க்ளோஸ் போட்டுக்கணுமே. ஓகே ஸ்டாஃப், கிளம்புங்க. ஓகே டாக்டர், போய்.
இந்த எதிர்ப்பு சக்தியை கட்டு அழிக்கும். அதான் நீங்கள் நார்மலாக வர காய்ச்சல் உங்களுக்கு சரியாகாது. நீங்கள் மூலியமா மருந்து எடுக்கிறது மூலியமா சரி பண்ணிக்கலாம்.
சரிங்க டாக்டர், நாங்கள் அடுத்து என்ன டாக்டர் பண்ணணும்?
நீ கரெக்டாக மருந்து எடுங்க. நல்லா நல்லா சத்தான உணவை சாப்பிடுங்க. இந்த போதைப் பொருள்லாம் யூஸ் பண்ணாதீங்க.
இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் எங்கள் பாலாஜி செவிலியர் கல்லூரி மூலமாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு எங்கள் மாணவர்கள் காட்டிய தெரு நாடகம் மூலியமாக ஹெச்ஐவி என்பது ஒரு நோயாகும், எய்ட்ஸ் என்பது ஒரு நோயாகும், ஹெச்ஐவி என்பது ஒரு வைரஸ் ஆகும். இது ஒரு ஆர்என்ஏ வைரஸ் மூலியமாக பரவக்கூடிய நோயாகும். இது உடலுறவு வைத்துக் கொள்வதாக மட்டும் வராது, அதுவும் ஒரு காரணம். அது அதை தவிர்த்து இரத்த பரிமாற்றம் இரத்த பரிமாற்றத்திலும் அவர்களின் எச்சில்களிலும் மற்றும் அவர்களோடு உடலுறவு வைத்துக் கொள்வதிலும் வரும். இதில் இது நம்ம எப்படி அற பார்த்துக்கலாம்னா, காய்ச்சல், உடை.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல கருத்துக்களை தெரிவித்தும் இரவு பகல் அயராது நம் மக்கள் நலம் காத்து சட்ட ஒழுங்கை பாதுகாத்து வரும் உதவி காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் மக்கள் பாதுகாப்புத்துறை செக்ரட்டரி அவர்களுக்கும் எங்கள் கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்து செயல்படுத்திய எங்கள் கல்லூரி முதல்வர் டாக்டர் டி ஜெபா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஆசிரியர் பெருமக்கள் ஒவ்வொருவருக்குமே என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்திய உறுதுணையாக இருந்த ஆலோசனைகள் வழங்கிய மருத்துவ துறை சார்ந்த மற்றும் காவல்துறை சார்ந்த அலுவலர்கள் ஒவ்வொருவருக்கும் கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.